ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்ன அதிர்ஷ்ட நிறம் இருக்குது, என்ன அதிர்ஷ்ட எண்ணம் இருக்குது, எல்லாமே இன்னைக்கு நம்ம டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக அனலைஸ் பண்ண போகிறோம். அதனால இந்த வீடியோ முழுமையாக கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு புது வீடியோக்களுடைய ராசி பலன்கள் தினசரி உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. அதனால நம்ம ராசி பலன்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்பு உருவாகும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்குங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுது அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 11ஆம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி தினங்க. பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கும் பௌர்ணமி விரதம் இருந்து பூஜை செய்வதற்கும் உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் 11ஆம் இடத்துல ராகு, சூரியன், புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 10ஆம் இடத்துல செவ்வாய், சுக்கிரன், சனி ஆகிய 3 கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில புதிய முயற்சிகளில் நீங்கள் ஈடுபட்டு அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய வெற்றிகரமான ஒரு நாளாக இன்றைய தினம் நீங்கள் அமைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். எனவே நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. காரிய வெற்றிகள் அதிகரிக்கும். உங்களால் முடிக்க முடியாத பழைய பெண்டிங் ஒர்க்லாம் கூட இன்னைக்கு நீங்கள் தொடர்ந்து முடிக்க முயற்சிகளை மேற்கொண்டால் உங்களுக்கான நல்ல வெற்றிகரமான சூழல் சிறப்பாக அமையுங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். சும்மாவே இருக்கக்கூடாதுங்க. நிறைய விஷயங்களை இன்னைக்கு நீங்கள் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஏற்கனவே தோல்வி அடைந்த காரியங்களை கூட இன்னைக்கு நீங்கள் மீண்டும் ஒரு முறை ட்ரை பண்றது நல்லதுங்க. நல்ல நல்ல மனிதர்களுடைய நட்புறவுகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அந்த உறவுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல வளம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் சொந்த பந்தங்களோட நீங்க மீட் பண்ணக்கூடிய வகையில கலகலப்பாக சில நிகழ்ச்சிகளை கலந்துக்குவீங்க. விருந்து உண்டு. இன்றைய தினம் சொந்த பந்தங்களோட கலகலப்பாக இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். அதன் மூலமாக ஆனந்தம் பெறுவீங்க. ஏன்னா மகிழ்ச்சியாக சில நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வலுவாக காணப்படுகிறது. உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக குறிப்பாக உங்களது அண்ணன் அல்லது தம்பி வழியில இருக்கக்கூடிய சர்ச்சைகளை எல்லாமே குறையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இனி அற்புதமான ஒரு நாள். ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. காரிய வெற்றிகளை நீங்கள் சிறப்பாக இன்னைக்கு தினம் அனுபவிக்க முடியுங்க. பெண்டிங்காக அரைகுறையாக நிற்கிற வேலை எல்லாத்தையும் நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்தால் வெற்றிகளாக மாற்றிக்கொள்ள முடியுங்க.
அதன் மூலமாக நல்ல சாதகமான சூழலையும் உருவாக்கி கொள்ள முடியும். பண வரவுகளையும் நீங்கள் வந்து பெருக்கிக் கொள்ள முடியும். பெரும்பாலான முயற்சிகள் 99% வந்து சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு பிஸியான ஒரு ஷெட்யூல் நடுவுலையும் உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் உங்க உடல் ஆரோக்கியத்தை நீங்க சிறப்பாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வருவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு மாற்றிக்கொள்ள முடியுங்க. உங்க மனதில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பயமான உணர்வுகள் எல்லாமே இன்னைக்கு விட்டு நீங்கி விடக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நல்ல உதவிகள் எல்லாமே கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்க. வாழ்க்கையை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. வாழ்க்கையில் அக்கறை காட்டி நீங்கள் இன்றைய தினம் நல்ல உயர்வை பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப பெரிய சவால் அப்படின்றத நீங்க உணர்ந்து செயல்பட வேண்டும். ஏதாவது முதலீடு செய்றீங்க அப்படின்னா பாதுகாப்பான முதலீடுகள் நீங்க அதிகமான கவனம் செலுத்தணுங்க. அவசரப்பட்டு பெரிய லாபம் தரக்கூடிய முதலீடுகள் தான் ஈடுபடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பண்ணக்கூடாது. முயற்சிகளை வந்து நீங்க எந்த விஷயங்கள் வந்து செக்யூர்டாக இருக்கோ அந்த மாதிரி விஷயங்களுக்காக தான் நீங்க பயன்படுத்திக் கொள்ளணுங்க. எனவே பணம் அதன் மூலமாக செக்யூர்டாக பாதுகாப்பாக இருப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்கி கொண்டு செயல்படுவது ரொம்ப அவசியம். இன்றைய தினம் நல்ல ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு முதலீடுகளை மேற்கொள்ளுங்கள். வீடு சார்ந்த மனை சார்ந்த விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இப்போ வலுவாக இருக்குங்க. இதனம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு நண்பர்கள் மற்றும் நெருக்கமான குடும்ப உறுப்பினர்கள், சொந்த பந்தங்கள் எல்லாருமே உங்களுக்கு உதவிகளை கண்டிப்பாக செய்து தர காத்திருக்காங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் நீங்க அதன் மூலமாக அனுபவிக்க முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பவர்கள் பற்றிய நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சிகள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சமுதாய பணிகளில் ஈடுபடும் போது நல்ல மதிப்பான கெத்தான சூழ்நிலை உங்களுக்கு உருவாக நண்பர்களே. எனவே அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு வேற லெவலில் பெருகுங்க. உத்தியோகத்தில் அதனால உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கூடும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க ஏதாவது புதிதாக ப்ரப்போஸ் பண்ண போறீங்கன்னா இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக செய்ய வேண்டாங்க. இன்றைய தினம் நீங்க ப்ரப்போஸ் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்திவிடும். அதனால காதல் வாழ்க்கையில இன்னைக்கு புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. நீங்கள் உண்டு உங்க வேலையில் உண்டு என்று உங்களது மனக்குறந்த உங்க காதலருடன் நீங்கள் நேரத்தை செலவிட்டு நிம்மதியாக எந்த விஷயத்தையும் வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளாமல் பேசி நீங்கள் வந்து இன்றைய தினத்தை வந்து சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்னைக்கு புதிதாக ப்ரப்போஸ் பண்றது ஐடியாலாம் இருந்தால் அதெல்லாம் தள்ளி வைக்கிறது ரொம்ப நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது சொந்த விருப்பத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து ஹாப்பியாக உங்கள் ஈடுபட்டு நீங்கள் மகிழ்ச்சியை கண்டிப்பாக பெற முடியும். எத்தனை பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் தூரம் வச்சுட்டு நீங்கள் உங்களுக்கான நல்ல ஏற்படுத்திக் கொள்ள முயற்சியை மேற்கொள்வீங்க. அது உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுத்தி தந்தாலும் உங்க வாழ்க்கை துணையின் மூட் அவுட் ஆகக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி விடுங்க. அதனால வாழ்க்கை துணைக்கு தேவையான விஷயங்களையும் நீங்கள் கொஞ்சம் காது கொடுத்து கேட்டு அதை கவனிக்க வேண்டியது இன்னைக்கு அவசியமான ஒரு விஷயமாக அமைதுங்க. அதன் மூலமாக தான் உங்களுக்கு இல்லற வாழ்க்கை இந்த மகிழ்ச்சியாக மாறுங்க. எனவே இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாள். நவீன சகாப்தம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கடினமான உழைப்பை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட உழைப்பின் பலனை நீங்கள் முழுமையாக அனுபவிக்க முடியும். நல்ல இரட்டிப்பான பலன்களாக உங்க உழைப்பு வந்து திரும்ப வரக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றுக்கும் மேற்பட்ட விஷயங்களை நீங்க ஒரே நேரத்தில் செய்ய முடியலாங்க. ஆனால் இன்றைய தினம் உங்களுக்கு ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். அதனால நிறைய காரியங்களை உங்களால் வந்து ஒரே நேரத்துல நீங்க வந்து ஈடுபடுத்திக் கொள்ள முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காரிய வெற்றிகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. கலைஞர்களுக்கு யோகமான ஒரு நாள். ஏன்னா கலை சார்ந்த பணிகள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய மன பயம் எல்லாமே நீங்கிவிடும். சகோதர சகோதரிகள் மூலமாக மகிழ்ச்சியான சூழல் அமையும். அற்புதமான ஒரு நாள்ங்க. நல்ல கெத்தான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு லைட் கிரீன் கலர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. மேலும் நம்பர் 6 இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு வீடு சார்ந்த மனை சார்ந்த முதலீடுகள் தாராளமாக செய்யலாங்க. அது குறித்த விஷயங்களை நீங்கள் ஈடுபடும் போது நல்ல லாபகரமான சூழல் உங்களுக்கு இருக்குங்க. நல்ல ஆதரவு கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக எதிர்பார்த்திருந்த உதவிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய உதவிகரமான மகிழ்ச்சியான ஒரு நாள். ஆதரவு பெருகும். ரோகிணி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சொந்த பந்தங்கள் மூலமாக நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் புரிதல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதனால உங்களுக்கு சிறப்பான வெற்றிகரமான நல்ல மன நிம்மதி கண்டிப்பாக கிடைக்குங்க. சமுதாய பணிகளில் ஈடுபடும் போது உங்களுக்கு நல்ல மதிப்பான சூழல் உருவாகும். எந்த இடத்துல நீங்க போனாலும் உங்களுக்கு செல்வாக்கு கூடக்கூடிய மதிப்பு மரியாதை கூடக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு நெருக்கமானவர்களிடம் ஏற்படக்கூடிய ஒரு நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் மற்றும் பயம், தேவையில்லாத பயமெல்லாம் இன்னைக்கு நீங்கி விடுங்க. எனவே அதன் மூலமாக முன்னேற்றகரமான பாதை உங்களுக்கு பிறக்கும். மேலும் உங்களது சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு சுச்சுவேஷன்ஸ் வந்து சாதகமாக அமையுங்க. சூழல் வந்து சிறப்பாக மாற்றித்தர உங்களது உடன் பிறந்தவர்கள் ரெடியாக இருப்பாங்க. அதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு நல்ல ஒரு முன்னேற்றகரமான பாதையை உருவாக்கி கொள்ள முடியுங்க. குறிப்பாக இயல், இசை, நாடகம் போன்ற கலைஞர்களுக்கு சின்ன திரை, பெரிய திரை போன்ற எந்த கலை துறைகளாக சேர்ந்த அன்பர்களாக நீங்கள் இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கான முன்னேற்ற பாதை இன்னைக்கு பிறக்கும். அதை சிறப்பாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முன்னேற்றங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம். பயம் விலகக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.